நண்பர்களே, தொடர்ந்து ரெண்டு நாளாக தங்கம் விலை பார்த்தீங்கன்னா சூப்பராக சரிஞ்சிருக்கு. இந்நிலையில் இன்றைக்கி தங்கம் விலை அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்றைக்கி யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. வாங்க முதல்ல தங்கம் விலை பார்த்துடலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. சவரன் அதாவது எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. இன்றைக்கி தங்கம் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலைக்கே தான் இன்றைக்கி தங்கம் விற்பனை பண்ணுறாங்க. வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபா. இதில் சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபா. இதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான். சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரூபா. ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய். இதுலேயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.